வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
காசா மீதான இஸ்ரேலின் குண்டுவீச்சில் குழந்தைகள் உயிரிழப்புக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இன்குபேட்டர் சாதனத்தின் உள்ளே வடிவமைக்கப்பட்ட குழந்தை இயேசுவின் சிற்பம். ஈரோடு அரசு விருந்தினர் மாளிகையில் காங்கிரஸ் கட்சியின் ஈரோடு மாநகர பொறுப்பாளர் திருச்செல்வன் உள்ளிட்ட கட்சியினர் திருமகன் ஈவேரா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அழைப்பிதழை KMdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களிடம் வழங்கினர். ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் அணைக்கட்டில் இருந்து காளிங்கராயன் வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மற்றும் KMdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு காளிங்கராயன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அணைக்கட்டிலிருந்து மலர் தூவி தண்ணீர் திறந்து வைத்தனர். KMdk Dharmapuri கிழக்கு மாவட்டம் சார்பாக இளைஞர் அணி ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் கே பி இளங்கோ தலைமையில் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் kongu சங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் இளைஞர் அணி மாணவர் அணி ஆலோசனை கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் ரமேஷ் மயூரநாதன் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஒன்றியம் பள்ளக்காபாளையம் அருள்மிகு செங்கமா முனியப்பன் கோவில் மண்டல பூஜையில் KMdk M L A அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். சேலம் மாவட்டம் மங்கரங்காம்பாளையம் விவேகானந்தா கல்லூரி ஸ்ரீனிவாசா திருமண மண்டபத்தில் சேலம் புறநகர் மாவட்டம் சார்பாக kongunadu கலைக்குழுவின் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியில் KMdk M L A அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். சேலம் புறநகர் மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் KMdk M L A அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய பொறுப்பாளர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். உடன் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரை ராஜா, சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பஞ்சாயத்து பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் இருந்தனர். சேலம் கிழக்கு மாவட்டம் தம்மட்டம்பட்டி நகரத்தில் மாநாடு சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு டி கே எஸ் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. KMdk Erode தெற்கு மாவட்டம் ஊத்துக்குளி வடக்கு ஒன்றியம் இளைஞரணி ஆலோசனை கூட்டம் ஈரோடு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் குன்னத்தூர் பேரூராட்சி தலைவருமான திரு ஏர்டெக் ரவி என் பி குமாரசாமி முன்னிலையில் நடைபெற்றது. வேகமாக பரவி வரும் ஜே என் ஒன் என்ற புதிய வகை கொரோனாவுக்கு தடுப்பூசி தேவையில்லை, மத்திய சுகாதாரத்துறை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMdk live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.